He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
இந்திய டெஸ்ட் அணியோட அறிமுக கேப்டன் நேற்றைய போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிராக செஞ்சுரி அடித்து not out ஆகி களத்தில் நிற்கிறாப்புல. இந்த செஞ்சுரி அடித்ததன் மூலம் 4 பிரம்மாண்டமான சாதனைகளை படைச்சிருக்காப்புல. அது என்னங்கிறத ஒவ்வொன்றா இப்போ பார்ப்போம். முதல் சாதனை என்ன அப்படின்னா, செனா நாடுகள்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெரியும். South Africa, England, New Zealand, Australia, இதைத்தான் செனா நாடுகள்னு சொல்லுவோம். இந்த செனா நாடுகளில் ஒரு பிளேயராக கடந்த 29 இன்னிங்ஸில் ஒரு செஞ்சுரி கூட அடிக்கலைங்க. ஆனால் இந்திய அணியோடைய கேப்டனாக கடந்த 3 இன்னிங்ஸில் 2 செஞ்சுரி அடித்து பிரமாதப்படுத்தியிருக்காப்புலங்க. கேப்டன் ஆனதும் எப்படி அவருடைய வே ஆஃப் கேம் மாறுதுன்னு பாருங்க.
கொடி பறக்குதா?
ரெண்டாவது ரெக்கார்டு என்ன அப்படின்னா, இங்கிலாந்துக்கு எதிராக ஒட்டு மொத்தமாக கடந்த 13 இன்னிங்ஸில் 5 செஞ்சுரி 4 50 அடிச்சிருக்காங்க மனுஷன். அப்போனா எந்த அளவுக்கு இங்கிலாந்தை டாமினேட் பண்ணியிருக்காப்புலன்னு பாருங்க. கடந்த 13 இன்னிங்ஸில் 5 செஞ்சுரி 4 50. இங்கிலாந்துக்காரங்க இதெல்லாம் தான் மிரண்டு போயிருக்காங்க. சுப்மான் கில் வந்தாலே அவனை எப்படியாவது தூக்கணும், நமக்கு எதிராக ரன்களை குவிச்சிடுறாப்புல அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த முதல் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடித்து not out ஆகி நிற்கிறாப்புல. இது ரெண்டாவது ரெக்கார்டாக பதிவாயிருக்கு. மூணாவது ரெக்கார்டு என்ன அப்படின்னா, இது செம்மையான ரெக்கார்டுங்க. இது 25 வயசில், ஒட்டு மொத்தமாக 25 வயசில் நேற்று இங்கிலாந்துக்கு எதிராக அடித்த சதம் வந்து 16வது சதமாக பதிவாயிருக்கு. இது இந்திய அளவில் 25 வயசில் அதிக சதம் அடித்தவர்கள் பட்டியலில் இந்திய அளவில் மூணாவதாகவும் ஒட்டுமொத்த வேர்ல்டில் 7வது இடத்தையும் பிடிச்சு சாதனை படைச்சிருக்காப்புல. இதில் டாப் 2 இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா நான் சொல்லவே தேவையில்லை. Master blaster, god of cricket Sachin Tendulkar 25 வயசில் 40 செஞ்சுரி அடித்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காப்புல. ரெண்டாவது இடத்துல the king Kohli 26 century அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காப்புல, 25 வயசில் அடித்தது இது. இப்போ மூணாவது இடத்துல சுப்மன் கில் 16 செஞ்சுரி அடித்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல.
இங்க நான் தான் கிங்கு, நான் வச்சதான் ரூல்ஸ்.
நாலாவது ரெக்கார்டு என்ன அப்படின்னா, இந்த கடைசியாக இங்கிலாந்துக்கு எதிராக நேற்று அடித்த செஞ்சுரியில் 4% மட்டும்தான் ஃபால்ஸ் ஷாட் ஆடி இருக்காப்புல. ஃபால்ஸ் ஷாட்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அதாவது ப்ராப்பர் ஷாட் இல்லாமல் பந்து எஜ்ஜு வாங்கி போகிறது, பந்தை சரியாக கணிக்காமல் அந்த மாதிரி கைக்கு பக்கத்தில் பட்டு கேட்ச் மாதிரி போகிறது, இந்த மாதிரியான நல்ல பந்துகளை சரியாக கவனிக்காமல் ஆடுறதுக்கு பேர் ஃபால்ஸ் ஷாட்டுன்னு சொல்லுவான். இப்போ இந்த ஃபால்ஸ் ஷாட் வந்து நேற்று அடித்த 114 ரன்னில் வெறும் 4% மட்டும்தாங்க ஆடியிருக்காப்புல. இது சாதாரண விஷயம் கிடையாது. இங்கிலாந்தில் கடந்த 20 வருஷமாக இதுதான் ரொம்ப கம்மியான ஃபால்ஸ் ஷாட். அப்படின்னா என்ன, பேட்டிங்கில் ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப தெளிவாக சென்டர் பேட்டில் எல்லா பாலையும் ஃபேஸ் பண்ணி ஆடியிருக்காப்புலன்னு அர்த்தம். இது வந்து சரியான ரெக்கார்டுங்க. இது 4வது ரெக்கார்டாக பதிவாயிருக்குது.
May I come in? அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.